உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்து தான் கொண்டாடினாங்க. இந்த முறை பயம் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி காரணம் வர சொன்னேன். ஒரு எம்பி தமிழ் எம்பியை சொல்ல சொல்லுவா மேல்மண்டபா 3 என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த 3 பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா எங்கண்டார்கள். அப்போ நான் என்ன சொல்கிறேன், எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்கே இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்கே இருக்க வேலையாக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள என்ன நம்புறாங்க. எனக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை செய்ய போகிறதே இல்லை. அதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியில் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரதிநிதியாக தான் நாங்கள் நிற்க போகிறோம். இந்த வரைக்கும் பார்லிமெண்ட்டில் கேட்குறான் டாக்டர் 27,000 ஓட்ஸ் என்னன்னு வந்தேன்னு சொல்லி. சுமந்திரன் ஐயாக்கு இருக்கிறதே 10,000. அந்த ஓட்ஸ் வந்தது உங்களாலேடா. அதை கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கொமெண்ட் அடிப்பாங்க. நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவாண்ணே அதே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து அவருக்கும் ஒரு சீட் தான், எனக்கும் ஒரு சீட் தான். ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். இவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையாக இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு இருப்போம். அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே, என்னங்கிற சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன்
நீங்க பாராளுமன்றம் போறீங்க, மக்களால் தேர்வு செய்யப்பட்ட நீங்கள் பாராளுமன்றத்திலிருந்து எங்க மக்கள் இப்ப மழையால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஃபண்ட் எடுத்து கொடுக்க முடியாம இருக்கா? இல்ல பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட மெயினான உங்களோட இப்ப பாராளுமன்ற தெரிவு செய்யப்படுறீங்களானே, மெயினான உங்களோட வேலை என்ன? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஆட்கள் பாராளுமன்றத்தில்
என்னடா அப்போ முந்தின காலத்து பாராளுமன்றத்தில் மக்களுக்கு எங்களுக்கண்டு தனியாக ஃபண்ட் எல்லாம் இருக்குது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாணக்கியன் 60 கோடி வேணுண்டு எல்லாம் அந்த இதே நேரத்தில் ரணில்கிட்ட வேணுண்டு அப்படி எல்லாம் இருந்தது அப்போ. ஆனால் இப்போ எங்கள்கிட்ட சம்பளம் கூட இல்லை. அங்கே சம்பளம் நிப்பாட்டி நம்ம, அதாவது எங்களுக்கு இல்லை, என்பிபி இருக்கு தானே, அவையோட சம்பளம் வந்து அவையோட நிதியத்துக்கு போய் ஏதோ ஒரு போர்ஷன் தான் கொடுப்பாங்க. அவரோட எங்களுக்கு ஒரு நிதி ஒரு சதம் ஒதுக்கும். நீங்கள் சொன்ன மாட்டீங்க. அப்போ அண்டு 25, 26, 27, 26ஆம் தேதி நான் ஃபேஸ்புக் போஸ்ட்னு போனால் பார்த்தீங்க, ஒரு அம்பார் அண்ணா அவரால் எழும்பி குழம்பிட்டார். அங்கே மழை பெஞ்சு சனமெல்லாம் நீங்கள் சரியாக கஷ்டப்படுது, இங்கே எங்களுக்கு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் வைக்கிறீங்க, இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு வேலையை பார்த்துட்டு வாரமண்டு. அப்போ 27 மாவீர தினம் பாராளுமன்றத்தில் செக்ரட்டரியாக இருந்தவா பேர் சொல்லல, அவ வந்து என்ன சொல்கிறான்னா அது மாற்றே இல்லாதுன்னு சொல்லி. அப்போ நான் திருப்பியும் குழம்பினான், இது வந்து நாங்கள் பாராளுமன்றம், நான் அடுத்த கட்சியே நான் மெக்கெடுத்து இது பாராளுமன்றம் இருக்குது மக்களுக்காண்டி ஒழிய பாராளுமன்றத்தில் வந்து சாப்பிட்டு ப்ரோக்ராம் செய்கிறதுக்கு நான் இங்கே வரையில, இந்த அடுத்த 27ஆம் தேதியை கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லி மாட்டேன். ஆனால் அந்த நேரம் என்பிபியில இருந்து லீடர் ஆஃப் the ஹவுஸ்னு சொல்கிறது அந்த அண்ணாண்டே சொல்லி அவர் சோழர்னு சொல்லிக்கணும், அவரே உடனே மைக்க வேண்டி எனக்கு அங்களுக்கு அது விளங்குது, நீங்கள் போங்க, எங்களை போங்க, போகிறண்டா போங்க, உங்களுக்கு தனியாக ஒரு ப்ரோக்ராம் 27ஆம் தேதி ப்ரோக்ராமை ஸ்பெஷலாக வைக்கிறாண்டு, 2 பேருக்கு தனியாக ஒரு பாராளுமன்ற முழு வேலையும் வைக்க மாட்டேனோம். அப்போ அது நடக்கிற காரியம் இல்லை. மற்றது நாங்கள் அப்போ புது மெம்பர்ஸ், அப்போ எங்களுக்கு ஒன்று உதாரணத்துக்கு ஒரு ப்ரைவேட் பில் என்று சொல்கிறது, அதாவது இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனையும் பாராளுமன்றத்தில் காய்க்க போகிறோன்னு வைங்க, அதுக்கு ஒழுங்கு முறைகள் இருக்குது, எப்படி எப்படி செய்யணும் என்ன. அப்போ அதில் ஒன்றும் தெரியாமல் அந்த 3 நாள் நான் இங்கே நின்றுட்டு அதுக்கு பிறகு அங்கே போய் ஒன்றும் வைக்கலாம். இப்போ ஆனால் இப்போ சில நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்பிபியில் செலக்ட் ஆகின கன பேர் இங்கே வந்து நின்றுருப்பினோம், அவ பில் போடவே மாட்டோம் சாகம் வரைக்கும். ஏன்னா அவன் பில்லை 159 பேருக்கும் ஒரு ஆள் தான் போடும்.
இப்போ ஜனாதிபதி மட்டும்தான் போடுவார், அவை வாயே திறக்க மாட்டோம். அப்போ நாங்கள் எதிர்கட்சியில் இருக்க போறார்கள், எதிர்கட்சியில் இருக்க போகிறதும் இல்லை. நான் என்பிபி சப்போர்ட் தான், பட் அவை செய்கிற நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணோம். இந்த பக்கம் தான் இருக்கணும், ஆளுங்கட்சி இல்லை தானே. அப்போ இங்கே இருந்துட்டு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் பிரைவேட் பில்லுகளில் அல்லது வந்து மோஷன்ஸுகள் அல்லது வந்து இதுகள் போடேக்கில்லை. அப்போ அந்த ஒழுங்குமுறை எல்லாத்தையும் படிக்கணும் ராசா, எப்படி இதெல்லாம் போடுறோம். அப்போ அது அந்த 3 நாளை நான் இங்கே நிற்கலன்னு சொல்லி ஆக்கள் கோவிச்சவேன். அடுத்தது 28, எனக்கு 26 27 2 நாளும் பாராளுமன்றத்துக்கு போனபடியாக கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் பிணை. அப்போ 28 போய் இப்படி 9 மணிலேருந்து பின்ன 3 மணி கேன்சல் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் மன்னாருக்கு வந்து ராசா அடுத்த நாள் இங்கே வாரேன். எங்களுக்குன்னு ஒரு இதுவும் என்ன ஒதுக்குப்படையில ஒரு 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 ரூபா காசும் ஒதுக்கு ரெண்டு காலெல்லாம் வந்திருக்கிறேன் நான். ஒரு ஒரு ரூபா காசும் ஒதுக்குப்படையில ஒதுக்குப்படுமோன்றதும் கேள்விக்குறி.
இப்ப ஒரு இயற்கையானதான் நடக்குது. மக்களுக்கான நிவாரணத்தை ஒரு மக்கள் பிரதிநிதியா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் உங்களால் செய்ய முடியாத நிலை இருக்கா?
ஓ அப்படி ஒரு சதமே ஒரு ஒரு இதுவும் இல்லை ராசா. இப்போ கூட இப்போ நான் ஒரு போஸ்ட்டும் போடையில, நான் எனக்கு இந்த சாப்பாடு செய்து கொடுக்க போகிறோம் காசு நான் அப்படி போடையில. இப்போ சிலவங்க போட்டு கொண்டு இப்போ நீங்கள் பார்ப்பீங்க, நான் போடையிலேன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டும் நாங்கள் இருக்கிற வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள்கிட்ட வேண்டித்தான் அப்போ நாங்கள் சனத்தை பார்க்கணுமெண்டா பார்லிமெண்ட் இருந்தே பெரிய யோசனம் இல்லை. அப்போ அதுகளை சிங்களாக்களுக்கும் தெரியாதது. இவன் என்பிபியில் இருக்கிற ஆட்களே சரியாக கவலைப்படிக்காம இப்படி இப்படி நடந்து கொண்டிருக்கே அரசாங்கம், அரசாங்கத்திட்ட கொடுக்குறதுக்கு காசும் இல்லை. அதான் உண்மை.
இப்ப நீங்க இங்க இருக்கிற நிலவரங்கள்லாம் எடுத்து சொன்னா நிதி பிறகு தாமதமாக வர கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
அது நான் நினைக்கிறது அதுவும் சான்ஸ் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி பிரைவேட் பில் அப்போ நீங்கள் ஹேடிங் இப்போ எடுத்து சொல்றதுக்குன்னா பிரைவேட் பில் எப்படின்னு இப்போ எனக்கு தெரியும். அப்போ அதே மாதிரி என்னோட லோயஸ்ட் வேணும் இப்படி எழுதுறேன். அது சும்மா விளையாட்டு இல்லை. பாராளுமன்றத்தில் போய் ஒரு பிரைவேட் பில் போகிறன்றது ஒரு விளையாட்டு இல்லையா? அப்போ அதில் 4 வசனம் பிசைனாலே கட்சியெல்லாம் குத்தி குள்ளாரி அந்த பில்லை இல்லாமல் பண்ணிடுவாங்க.
அப்ப இதெல்லாம் தெரியாம தான் மக்கள் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வச்சு வராங்க.
எனக்கு கவலையாக இருந்து நான் ஃபேஸ்புக்லையும் போட்டு பார்த்தேன். நான் இரவே இரவா வந்து இரவு மதவாச்சியில் படுத்து காருக்குள்ளே படுத்துருந்தேன். அதே ஷர்ட் அனுப்ப ரெண்டு வீடியோவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அடுத்து நான் மன்றாட நீதிமன்றத்துக்கு ஒரு தேத்தனை கடையில் போய் மோத்த கழுவி போட்டு அப்படியே தான் நீதிமன்றத்துக்கு போனேன். அதுவும் வேறு லேட்டாக போச்சுது. என்னடா எங்கள் நாக்களுக்கு அதில் விளங்குறீங்களே, ஏதோ எழுதி ராக்கள் எழுதி கொண்டிருக்கணும், நமக்கு என்ன செய்கிறேன், நான் ஒன்றும் செய்யல.
இன்றைக்கும் டாக்டர் நீங்கள் சாவகச்சேரியில் நாங்கள் கேட்கல, அங்கே இருக்கிற மக்களும் சில சொல்லியிருந்த 3 நாளாக வந்து அங்கே போனீங்க.
அதைத்தான் இந்த
ஓ அந்த 25 26 27 பாராளுமன்றம் அது அந்த புது எம்பஸ்.
இதுதான் வந்து மக்களுடைய ஒரு பேசு பொருளாக இருக்குது.
இப்போ என்பிபியில் 1 பேருக்கு அது பிரச்சனை, 1-2 பேருக்கு பிரச்சனை. ரெண்டாவது வாழ்க்கையில் என்பிபியில் இருக்கிறார்களுக்கு அது வாழ்க்கையில பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை செய்ய போகிறதே இல்லை. அதுக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ நம்ம அரசாங்கத்தினா கைக்கூலியில் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரச்சனையாக தான் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ இந்த பிரச்சனையை என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும் அங்கே வேண்டு. ஏன் போய் கதைச்ச நீ இந்த கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், நம்ம கதைக்க போகிறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். 3 என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த 3 பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்கே கதைக்கோணுமே ஏதாவது அங்கே இதையும் சொல்கிற வடிவை போடுங்கோ. அங்கே நம்ம எங்களோட தமிழாக்கள் நிற்கிறேன் நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு, சரிதானே? என்ன தவிர மிச்சம் 2 பேருக்கும் ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களோடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போகிறதுக்குரிய பக்குவம் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் ப்ரைவேட் கேஸுகளை போட்டட்டும், அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்கிறது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவருடைய லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்கில் எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன். நான் சுயேட்சை குழுன்ற தலைவர். இப்போ அங்கே போய்க்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்ச ஒரு விஷயங்கள் கதை கேட்கல, எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற 70-80 விதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்கான எங்களுக்கு பள்ளியான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது. அவ்வளவு பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம், அவர்களோட சிங்களத்தில் காய்க்கிறே இல்லை, இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம். எங்கண்டார்கள் அப்போ நான் என்ன சொல்கிறேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மக்கெடுத்து போடுவாங்க. அப்புறம் அது ஒரு கேவலமான வேலை. அப்போ இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சி கொண்டு நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி கொண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு என்னென்னா முழு தமிழரையும் அங்கே இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு இதில் அப்படி ஒரு ஃபீலிங் வந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவல் இருந்தால் தான், ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படிக்கிறோட நிற்கணும்னா படிக்கிறோட இருந்து காட்டுறோம், எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்ட்ல இருந்து கதை கேட்கல தான் நாங்கள் கதைக்கிற ஒரு கேட்பினம் ராசா. அங்கேயும் போயிருந்து கொண்டு வெளியில் நான் பம்பலாக கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவ அங்கே பம்பலாக கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொள்வது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை, எங்களுடைய தலைவரை, எங்களுடைய என்று காய்ச்சி கொள்வது. அங்கே கேண்டீனில் சாப்பிட வர்றதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி மேலே. ஆனால் முடிஞ்சே போய்க்க பார்த்தேன் நான், அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே என்னங்கிற சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கிறார் பிரதமர்கிட்ட. ஏன்? தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி, மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை. அது நான் நினைக்கிறேன் பெரிய பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேரை, அவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூள நெஞ்ச தூக்கிக்கொண்டு இருப்போம். இப்போ தனிக்கட்டி அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அவையோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் கையோத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், අතවසල කැම්පස් ගියනේ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාன்னு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியான இன்னொரு ரெண்டும் கொடுத்தேன் நான். எங்களோட மாவீரத்தின் கதை கேட்கல, அதையும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் விடையில அதுவும் நான் கொடுத்தேன் நான் வடிவ கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி. இன்னொன்று அந்த எதிர்கட்சி கதையில் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த வந்து நான் மீடியாவில் விட்டுருக்கேன். கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாரோ தமிழனுக்கு போட சொல்லுவோம், அவ்வளோதான். எந்த நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கோம் நிற்கணும். அப்போ இங்கே இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்துல இருந்து சொல்றார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட் தான், எனக்கும் ஒரு சீட் தான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே பேர் கதைச்சா நானே இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி சரி இந்த பயங்கரமாக கதைக்க போட்டு போய் அங்கே போட்டால் ஹரணிட்ட போய் madam can I have your phone number please வேண்டிய நிற்கிறார். தேவையா ராசா இது தேவை? அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் 23,000 தமிழர் மாற்றப்படுறான். கிளிநொச்சியில் 23,000 ஓட்டு விழுந்தே இல்லோ, அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போகிறது. நான் ஷூராக சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போகிறது. ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன். அது
சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு
ஓ அது என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போனால் பிறகு இவருக்கு கேஸுக்குள்ளே போயிட்டாருன்னு கதைக்கிற அதே ஒரு 200 பேர் தான்.
கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதாண்டு கொமெண்ட் அடிப்பாங்க. நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவான்னு அதையும் போடுங்கோ. நேற்று எடுத்து காய்ச்சல் அவரோட சரியான கவலை. கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் போயிருக்கிறானா அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவைய வேண்ட யூடியூப் அவைய விரும்பினா எழுதலாம். இப்போ உங்களை ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றோன்னா எனக்கு தான் கவலைப்பட்டது. ஏன்டா அது எந்த படியால் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்றா என் கவலை வந்தது. திருப்பி அதையும் சொல்கிறேன். யார் யார் புரளியூர் ரமணனும் மற்றது யார் பன்னிவாகை அந்த ரெண்டு மீன் லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறாக்கள் மற்றாக்களும் விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் இதை போடுங்கடாப்பா. அவங்க ரெண்டு பேர்ட்ட ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு இது
Channel YouTube channel,
YouTube
YouTube Channel என்ன அந்த அந்த லிங்க் ரெண்டும் என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன்.
YouTube channel.
எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட 6500 சப்ஸ்கிரைபர் வந்தது அப்படியே கிடக்குது. உங்களை ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும், பழைய நிலைமையோட கூட வந்துடும் நினைக்கிறேன். சரி, ஒரே எனக்கு புரியுது.
வேற என்ன சார்?
டாக்டர் என்னன்னு சொன்னால், இப்ப சுயேட்சையிலான எங்களோட
ஓ
உங்களோட தான் சொல்லி தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
இந்த கட்சி வந்து அந்த நீங்க அந்த கட்சியை பதிகிறது சம்பந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா?
ஓ இல்லை, அதான் அடுத்த பெரிய டார்கெட். அப்போ கட்சி சுயேட்சை நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும். அதாவது வந்து இப்போ தண்ணி இப்போ பப்ளிக்ல இருந்து தண்ணி அடிக்க இயலாது, பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவேன். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து கொள்ளலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்னா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில் வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்பு வந்து நான் அவையோட நெகோஷியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறேன் ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருப்போம், பார்ப்போம்.
சார், முஸ்லீமாக்களே முணர்ச்சி கொள்ளுங்க உங்களுக்கு.
ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள் தமிழாக்கள் எங்களோட சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து சிங்களீஸில் ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த மாதிரி ஒரு சீட்டும் கிடைக்கல. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும், அண்ணா வாங்கோ ஹதைப்பம் சொல்லி. அப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதுவணும், எழுதி போட்டு அவைகிட்ட கொடுப்பேன்னு விரும்பினா வாங்குவோம். அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாம அவை சேர்த்துட்டோம்டா அதுக்கு பிறகு நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம், ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதுங்க. முதலாவது ஜாப்பு கட்சியின் ஜாப் எழுதி போட்டு அதை செய்வோம்.
அடுத்த டாக்டர், இப்ப வடமாகாண சபா தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்கில் டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சியா வரப்போ உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அதுக்கு நீங்கள் கட்சியா இறங்குவீங்களா இல்ல சுயேட்சையா இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்.
கட்சியா இறங்க போறீங்க. அப்படி கட்சியா இறங்கும் பட்சத்துல நீங்கள் வட்டார ரீதியில உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அது சம்பந்தமா கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
சரி, சரியான இதாக இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும். தெரியும் தானே, நான் இந்த பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மறக்கிறேன் ஒருத்தருக்கு. பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சிருக்கு. இப்போ ஏதோ 5 லட்சம் கிடக்குது பிஓசியில். இப்போ ஒரு போன கிழமையால் வந்ததில் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். அப்போ பிஓசி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோனோட வேணும் வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி இருக்கணும். அண்ணன் லூசு காய்க்காங்கோ அக்கௌண்ட்டை பேரன் 5 லட்சம் தான் கிடக்கு.
இல்ல, இந்த கதை போய்கொண்டான் இருக்கு.
இந்த சாவச்சேரி பிஓசி மேனேஜர்கிட்ட ஓ 20 கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பை பாருங்க, இங்கே கிரிப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க நானே வீடு கட்டுறேன்.
சாவகச்சேரியில வந்து 20 கோடி ரூபாய் கதை போய்கொண்டிருக்கு.
1.5 கோடி லோன் போட்டு வீட்டில் யாழ்ப்பாணத்தில் வீடு இல்லை தானே வீடு கட்டுறதே கேட்டுனா தாரண்டு பேர் தர்றதோ இல்லையோ எனக்கு தெரியாது.
அந்த கட்சி இதை பார்ப்போம். அப்படி வட்டாரம் எதுன்னு பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் வர சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம். நீங்கள் அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போகிறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவைக்கும் ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வேற ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்ட்டு அதிலேயே ஓட்டிங் போட்டு அதிலேயே ஒரு 20 பேரை எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் வருமானம், உங்களுக்கு தெரிஞ்சாலும் வருமானம், சனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். சனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்கில் நான் நினைக்க முடியும் 300-400 பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்கள். அதில் ஒரு 40, 50, 60 பேர் தாங்களும் வரப்போகிறோம்னு இது போடுவினம். அப்போ அவ அதில் செலக்ட் பண்ணி வரையக்கில்ல சரிதானே, யாருக்கு கூட ஓட் வருதோ அவர் உள்ளூராட்சி சபைக்கு போவார். ஆனால் அவருக்கு கட்சியில் சரியான இறுக்கம் இருக்கும். காசு அடிச்சு ரோட்டு 2.5 அடி குறைஞ்சிட்டுண்டா அவர் ஜெயிலுக்குள்ளேயும் போவார். அப்படி தான் எழுதுவேன். டோட்டல் அரடியை காணிலண்டா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதோட காசு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே வழக்கு போட்டு பண்ணணும். அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானப்போ வருவினம். அது லீகல் தானே. அப்போ உள்ளூராட்சி சபையில் ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்தான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணப்பட்டா வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட கட்சியால் வழக்கு போடுவோம். வழக்கு போடுறது உங்கள் கார் கால் இருக்குது தெரியும் தானே. வழக்கு போட்டு நேரே வேலை நடக்கும். நேராக அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சி அவமதிப்பு ஏற்படுத்தினாண்டு வழக்களும் விழுந்து வழக்களும் விழும். இனிமேனா வரலாம், வரும்படி வரலாம்.
உங்களுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன், அர்ச்சுனா ராமநாதனா இருந்தீங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க. ஆனா கவர்மெண்டால் அரசு தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பில் ஏதாவது உங்களுக்கு தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலாவது சஜித் இந்த கதிரையில் இருந்த உடனே தென்னிலங்கையே எனக்கு எதிராக தான் இருந்தது. பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனதுக்கும் ஹிருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன். அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்றவனோட இப்போ நம்புறேன் நமக்கோ பார்லிமெண்ட்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி பேர் என்னோட செல்ஃபி எடுக்கணும் மட்டும் ஒவ்வொரு முறையும் படிக்கணும். டாக்டர் ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபி ஒட்டு செல்ஃபின்னு பின்னால் வருவேணும். ஏனெண்டா அவைக்கு தெரியும். இப்போ தான் சிங்களவருக்கு தெரியும். அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்க எடுத்து பாருங்க தெரியும். நாங்கள் பிள்ளை விடையில தமிழரும் பிள்ளை விடையில நாங்கள் இப்போ சொல்லி அவர் சொல்லிக்கான் தேசிய தலைவர் எங்களோட தெய்வம் ஐயா, அது நான் சொல்கிறேன்டா இப்போ மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையாக தான் சொல்ல போகிறோம். விரும்பினா விரும்புங்க, விரும்பாட்டி விரும்பா விடுங்க. ஆனால் அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் தலைவராக வச்சிருக்காங்க. ரோகண வீர விஜய வீரவை ஒரு ஆள் தலைவர்னா சொல்லி கொண்டு. ஆனால் ஒரே ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அவை வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊற்றி பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அவையே சொல்லினோம். சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம். யார் யாரை கும்பிடுறன்றது அவையே வேண்டிய விருப்பம். நாங்கள் அதை தடுக்க இயலாது கிளியராக சொல்லியிருக்கோம். சரிதானே? தலைவனை நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால் வராமல் முடக்கி போட்டாங்களா, அது வந்தால் பிரச்சனையாக போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி என்ன சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்து தான் கொண்டாடினாங்கள். இந்த முறை பயம் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றம் சொன்னான். ஒரு எம்பி தமிழ் எம்பியை சொல்ல சொல்லுவா மேல்மன்ற பாராளுமன்றத்தில். ஒரு எம்பியை ஸ்ரீதரன்ட்ட கயந்திரவன் மேல்ட்ட இங்கே வெளியில வந்து குளறி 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை பாராளுமன்றத்தில் ரயில் மன்றம் சொல்ல சொல்றாரு ஒருத்தர் ஒருத்தருமே சொல்லுவாங்க. அதான் எங்கண்டாக்கள் குணம் என்னண்டா, இங்கே தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்கே பார்லிமெண்ட்ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பிளவிடையில நிக்கல, அங்கேயும் பிளவிடையில. அங்கே சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன்டா நம்புறாசா. இப்பெல்லாம் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ளே போய்க்கல பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்கே இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்கே இருக்க வேலையாக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள என்ன நம்புறாங்க. எனக்கு அது பெரிய வெற்றி. நான் தெரியாத தான் போய் இருந்தேன்னா அது அட்வான்டேஜாக போயிட்டு. ஓகே, வேறு என்ன?
நாங்கள் இதைத்தான் கடைசியாக சொல்லி கொண்ட இதில் இருக்கிற எல்லாமே யூடியூபர்ஸ் மாதிரி இருக்கிறோம், வெளியே நிற்கிறாங்க. அதை நீங்கள் இது இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் இல்லை, இனி வருங்காலங்களையும் எங்களுடைய சப்போர்ட்ன்ற எங்களுடைய ஆதரவுன்றது உங்களுக்கு 100% கிடைக்கும்.
Thank you. ஓ, எனக்கு அப்போ நீங்கள் செய்கிற ஆதரவு எனக்கு என்ன லாபம்னு சொன்னால் பப்ளிக்கு அந்த நியூஸ் போய் சேர மாட்டோம். அப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு பண்ட திருப்பில் நாங்கள் ரெண்டு இதை ஒன்று வச்சு உள்ளூர் அரசு சபைக்கு ஆக்கள் எடுக்க போகிறோம்னு வைங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பண்ட திருப்பில் லண்டனில் இருக்கிற ஆக்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஆளுக்கும் தெரியும் பண்ட திருப்பில் உள்ளூர் அரசு சபைக்கு ஆட்கள் எடுக்க போயிடறாங்க. ஸோ அப்பாவே தங்கண்ட ஆக்களுக்கெல்லாம் அடிச்சு சொல்லி அங்கே வாங்க அங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி விளங்கிச்சு உங்களுக்கு. அப்போ எங்களுக்கு அது பயங்கர ஒரு அட்வான்டேஜாக இருக்க மாட்டோம். நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏதாவது வருமானத்துக்கு தான் செய்கிறீங்களா, ஆனால் நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா. ஒரு மீடியா போடாத ஒரு பேப்பர் எழுதாது நாங்கள் செய்கிறது. இந்த வரைக்கும் பார்லிமெண்ட்டில் கேட்குறான் டாக்டர் 27,000 ஓட்ஸ் என்னன்னு வந்தேன்னு சொல்லி. சுமந்திரன் ஐயாக்கு இருக்கிறதே 10,000. அந்த ஓட்ஸ் வந்தது உங்களாலேடா. அதை உங்களுக்கு விரும்பி விரும்பி நீங்கள் நினைக்கிறீர்கள் ஆறாயிரத்தி தொழில் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் இங்கே வரட்டுமா? ஆனால் நீங்கள் பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்போ இது எல்லாத்தையும் லண்டன்லேருந்து பார்க்கலாமான்னு சொல்லு. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து போட்டால் தான் பார்க்கலாம். அதால தான் உங்களுக்கும் கால் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த உதவியை மறக்க கூடாது. உங்களுக்கும் வெளிநாட்டுக்காரர் எனக்கும் கிணறு அடித்து கிணறவே பேருக்களை காசு அனுப்பட்டா தம்பி என்று நான் பார்க்குறது யார் நம்மட வழியிலாண்டு ஆ வேண்ட உண்மை ஒரு பிரச்சனை நல்ல வழியில் உங்களுக்கு அனுப்பின காசும் எனக்கு சொல்லுவாங்க, அனுப்பியிருக்கேன் தம்பி. நான் கணக்கு கேட்கறது ஒன்று நான் இல்லை, அவங்க நல்லபடியில் என்ன அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை என்று. எனக்கு அது சரியான சந்தோஷம் என்னென்னா உங்களுக்கு அவங்க உதவி செய்கிறப்போ நீங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையை மீடியா செய்யாது. நினைக்கிறிய உதயம் பேப்பரும் சக்தி எஃப்எம்மும் சூரியன் எஃப்எம் இதுக்குள்ள வந்து வீடியோ எடுத்து போடணுமெண்டு அது நீங்கள் தான் செய்யணும். நன்றி, பெரிய உதவி தமிழ் மக்கள் சார்பாக எங்களோட படிகளுக்கு பெரிய நன்றி. ரைட், அந்த இதை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி யார் புலாலியூர் ரமணன் லிங்கம் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. சரிங்க, சரி, ரைட், தன்யவாதம்மா. Right, okay, let's go.